வச்சு மாவடுக்கு வச்சிருவேன். வாங்க ராஜுலப்பா, வணக்கம். லைக் போட்டிங்களா? Thank you so much. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? தம்பி நலமா? சாப்பிட்டாங்களா? எல்லாம் நல்லா இருக்கும். உங்கள் நேரலை வந்ததற்கு மகிழ்ச்சி மகளே. ரொம்ப நன்றிப்பா. ராஜி சார் மெம்பர்ஷிப் லைவ் போடுங்க. சித்து ஹாய், வாங்க, வணக்கம். மாரிமுத்து காலை வணக்கம் அப்படி சொல்றாங்க ராஜுலப்பா. சந்தானம், இந்த பேட் கமெண்ட் போட்டாங்க இல்லையா ரெண்டு மூணு பேர், அவங்கள திட்டிட்டு இருந்தேன். நீங்க ஏன் உங்களை திட்டுறீங்க? நீங்க தப்பா எடுத்துக்கிறீங்க. ஹாய் திவ்யா, வாங்க, வணக்கம். அந்த சேனல் டுபாக்கூர் சேனல் யாருன்னு கண்டுபிடிச்சிங்களா? வணக்கம் ராஜி சார், உங்களை நான் பார்க்க வேண்டும். மெம்பர்ஷிப் லைவ் போடுங்க. ஓகே, போடுவாங்க. இல்லக்கா, யாருன்னு தெரியல. அது அப்படியே விடக்கூடாது இல்லையா? இப்ப நேத்து இங்க ஒரு கொலப்படி, அந்த மாதிரி அங்கேயும் கொலப்படி, வேற எங்கேயும் நடக்கக்கூடாது இல்ல? அது யாரு என்ன கண்டுபிடிக்கணும்ல. ஹாப்பி சண்டே. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? ஊமை கொட்டா மாதிரி வேடிக்கை பார்க்காம கீழே கமெண்டா போடுங்க. என் அக்கா அவங்க வரலையா? யாரு யாரு வரலையா தெரியல சிஸ்டர். அங்கு மழையா மகளே? இல்லப்பா, வெயில் பட்டைய கலப்பு. வெயிலு தான் மண்டைய காய்க்குது, மழை இல்லை. சுரேஷ் தெரியல, இன்னும் காணோம். எப்பயும் லைவ் போட்டால் வந்துடுவாங்க. காலைல ரெண்டு லைவ் போட்டு இன்னும் வரவே இல்லை, என்னாச்சுன்னு தெரியல. நான் போடுற, நீ மெம்பர்ஷிப்பு போட மாட்ட போல, வேஸ்ட். நான் போகிறேன், நீ மெம்பர்ஷிப் லைவ் போட மாட்ட போல. <laughs> சரி, இங்கே வெயில் அதிகம். ஆமாப்பா, இங்கேயும் வெயில் ஜாஸ்தியாக தான் இருக்கு.
ஹாய் சாந்தி சிஸ்டர், வாங்க, welcome my channel. இங்கே வெயில் தான் அதிகமாக இருக்கு. சுரேஷ் இன்னும் வரல, என்னன்னு தெரியல. நேற்று வந்துட்டு போனதோடு சரி. நீ அங்கேருந்து வந்து இங்கே மயிரை பிடுங்கிறது உங்கள் ஓத்தால போய் ஓடு பா, உங்க ஓத்தா படா. வந்துட்டான். என்னை பார்த்தா எந்திரிச்சுன்னா கத்தியை தறுத்துக்க. ஓகே அக்கா, சுரேஷ் வந்தால் சொல்லுங்க. ஓகே சிஸ்டர், வரட்டும்னு சொல்கிறேன் கண்டிப்பாக. அக்கா சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? திவ்யா சுரேஷ் உன் ஏய் ஒத்தா பாடே தேடா பையில, என்னடா உனக்கு வேணும்? அவ என்னதான்னு கேட்டுங்கிறா, அவளுக்கு பதில் நான் கொடுக்குறேன். உனக்கு எங்க வாயின்னு புடுங்குது? உனக்கு எங்கடா வலிக்கு? என் சேனலுக்கு வந்தவங்க என் அனுமதி இல்லாமல் நீ எப்படி பேசலாம்? பேசுறதுக்கு நான் இருக்கு இல்லையா? என்னை கண்டிக்கிறேன், என் புருஷன் வந்து கேட்பான் என்ன ஏதுன்னு. உனக்கு எங்க வலிக்கு? நீ பார்க்க வந்தவன் பார்த்துட்டு மூடிட்டு போனோம். என்னோட சப்ஸ்கிரைபர்கிட்ட உனக்கு என்ன பேச்சு? அது மரியாதை இல்லாமல் நீ எப்படியா பேசலாம்? அறிவு இல்லை? பிடிச்சா பாரு, பிடிக்கலையா மூடிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். நீனா வந்து இங்க பன்னாட்டு பண்ணிட்டு இருக்க? யாரை யாரை வந்து பன்னாட்டு பண்றது?